ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/1/2024 ஜனவரி அன்று இந்த ஒரு பொருளை தானமாக கொடுங்கள், வருடம் முழுவதும் உங்களுக்கு பணம் பெருகி கொண்டே இருக்கும். ஆமாங்க, அது என்ன பொருள் தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திங்கட்கிழமை 1/1/2024 ஜனவரி 1 நம்மளுக்கு பிறக்க இருக்கின்றது. இந்த புது வருடத்தில் நாம என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம இந்த ஒரு பொருளை அன்றைய நாள் தானமாக கொடுத்தோம் அப்படின்னா வருடம் முழுவதுமே நம்மளுக்கு பணம் பெருகி கொண்டே இருக்கும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம புது வருடம் அன்னைக்கு கோவில்களுக்கு செல்லுவோம், வழிபாடுகள் வீடுகளில் செய்வோம். இது மாதிரி நீங்கள் செய்யும்போது குறிப்பாக நம்ம தானம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. உங்களால் முடிந்தால் அன்றைய நாளில் நிறைய பேருக்கு அன்னதானம் செய்யுங்கள். நிறைய புண்ணியத்தை அது உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க, எங்களுக்கு வந்துட்டு நிறைய பண பிரச்சனைகள் இருக்கிறது, கடன் சுமைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள்ல நாங்க இருந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு லோன் வாங்கிட்டோம், அதை எங்களால் திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படின்னு ஒரு இக்கட்டான பண தேவைகளில் இருப்பவர்கள் அனைவரும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை திங்கட்கிழமை புது வருடம் அன்றைக்கு நீங்க தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷம். சரிங்க, இதை தானமாக எங்க கொடுக்கணும்? தானமாக கோவில்களில் கொடுக்கலாம், இல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன வசதி வாய்ப்பு இருக்கோ அதுக்கு ஏற்றவாறு நீங்க தானம் செய்யலாம். முதல்ல என்ன தானம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு தாங்க நீங்க தானமாக கொடுக்க வேண்டிய பொருள். இந்த பச்சை பயிறு 1 கிலோ 2 கிலோ உங்க வசதிக்கு எவ்வளவு வாங்கி தானமாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க தானமாக கொடுக்கலாம். கோவில்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி ஆசிரமங்கள் இருக்குது அப்படின்னா ஆசிரமங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்களே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு பாயாசம் இருக்குது இல்லைங்களா, அந்த பாசிப்பருப்பு பாயாசம் வச்சுட்டு போய் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்களில் நீங்க அந்த கோயிலுக்கு வருபவங்களுக்கு தானமாக நீங்க பிரசாதமாக கொடுப்பது ரொம்ப நல்லது. இந்த பச்சை பயிறு பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் அனைவருமே இந்த பச்சை பயிரை அதிக அளவு பயன்படுத்தினாலே, அதிக அளவு தானம் கொடுத்தாலே பணம் சம்பந்தப்பட்ட பணம் தொடர்பு உடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால முடிந்த வரைக்கும் புது வருடம் அன்று இந்த பச்சை பயிரை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. சிவன் கோவில்கள் இருக்குது உங்க வீட்டிற்கு அருகில் அப்படின்னா சிவன் கோவிலுக்கு போய் அன்றைய நாள்ல 2 தீபங்கள் போட்டு நீங்க சிவபெருமானை பிரார்த்தனை செஞ்சுட்டு வருவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா திங்கட்கிழமை நம்மளுக்கு பிறக்கக்கூடிய காரணத்தினால திங்கட்கிழமை சிவபெருமானுக்கும் உகந்த ஒரு நாள் அப்படிங்கிறதுனால சிவபெருமானையும் நாம வழிபாடு செய்து அவரையும் மனதார நாம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நோய் நொடிகள் இல்லாமல் நீண்ட ஆயுளோட நம்ம சந்தோஷமா வாழ்வதற்குண்டான வழிகளை சிவபெருமான் அருள்வார். அதனால சிவபெருமான் கோவில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருந்தால் கண்டிப்பாக நீங்க போய் தரிசித்துட்டு அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு வருவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த பச்சை பயிரையும் நீங்க அங்கேயே தானமாக கொடுக்கலாம். எங்க வீட்டுக்கு பக்கத்துல இந்த கோவில் தான் இருக்குது, சிவன் கோவில் தான் இருக்குது, பெருமாள் கோவில் தான் இருக்குது, பிள்ளையார் கோவில் தான் இருக்குது அப்படின்னா எந்த கோவிலா இருந்தாலும் சரிங்க வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ஏழை எளியோர்களுக்கு நீங்க இந்த பச்சை பயிரை வாங்கி கொடுப்பதும் ரொம்ப விசேஷம். நீங்க இல்லாதவங்களுக்கு, உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு தானமா கொடுக்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய சித்திக்கோ அத்தைக்கோ மாமாவுக்கோ இந்த மாதிரி உறவினர்களுக்கு இடையே நீங்க வாங்கி கொடுப்பது உங்களுக்கு பலன் அளிக்கவே அளிக்காது. யாருன்னே தெரியாதவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் நீங்க வாங்கி கொடுப்பதுதான் உண்மையான முழு பலனை உங்களுக்கு அளிக்கும். அதனால முடிந்த வரைக்கும் ஏழை எளிய மக்களுக்கு வாங்கி கொடுங்க, ஆசிரமங்களுக்கு வாங்கி கொடுங்க, கோவில்களுக்கு தானமாக வாங்கி கொடுங்க. நீங்க வீட்டிலேயே உங்க வீட்டுக்கு பக்கத்து நீங்க உங்க கோவில்களுக்கெல்லாம் எங்களால போறதற்கு அன்னைக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுல நீங்க பாசிப்பருப்பு பாயாசம் வச்சு பூஜை அறையில வச்சு வழிபாடுகள் செய்துட்டு நீங்க உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் பகிர்ந்து நீங்க அந்த பாயாசத்தை சாப்பிட்டு வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ அக்கம் பக்கத்தினருக்கும் கொடுத்து நீங்க அன்றைய தினம் கொடுங்க. ரொம்ப விசேஷம். எப்படியோ ஒண்ணு புது வருடம் அன்னைக்கு இந்த பச்சை பயிரை நம்ம தானமா கொடுக்கணும். அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னா உங்களால முடிந்தால் இருவருக்கோ மூவருக்கோ அன்னதானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி தாங்க அந்த கோவில்கள்லாம் வெளியில உட்கார்ந்துருப்பாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம. அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு நீங்க அன்னம் தானம் பண்ணுனீங்க அப்படின்னா அவர்கள் வயிறார சாப்பிட்டுட்டு மனதார உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அது மிகவும் நம்மளுக்கு வந்து நல்லது. அதனால நீங்க அது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க தானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால நாளைய தினத்தில் நீங்க இரவு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நான் தனியா ஒரு பதிவு இன்னும் வரக்கூடிய வீடியோல கொடுக்குறேன், அதையும் நீங்க பாருங்க. நீங்க புது வருடம் என்றைக்கு இந்த ஒரு பொருளை தானம் செய்துவிட்டு நீங்கள் மனதார கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன கோரிக்கை நடக்கணுமோ, என்ன தேவைகள் இருக்குதோ அதை கடவுளிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த கடவுளும் பிரபஞ்சமும் கண்டிப்பாக உங்களுடைய தேவைகளையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.